Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சூப்பர் அண்ட் ஸ்பாஞ்சியான ஒரு கஸ்டர்ட் கேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. செம்ம டேஸ்டியான செம்ம சாஃப்டாகவும் இருக்கும். இந்த கஸ்டர்ட் கேக் செய்கிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், அவ்வளோ ருசியாக வந்துடும். வீட்டில் உள்ள எல்லா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. ஒரு தடவை இல்லை, பல தடவை கேட்டு சாப்பிடுவாங்க. இதை அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இந்த கஸ்டர்ட் கேக் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன செஞ்சுட்டேன்னா, சீனி தூள் ஒரு ஆஃப் கப் சீனியை வந்து நல்லா மிக்சியில் போட்டுட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி சேர்த்தாச்சு. அதோட வந்து கால் கப்பு வந்து ஒன் பை ஃபோர்த் கப் வந்து ரீஃபண்ட் ஆயில். எந்த வகை எண்ணெய் ஆனாலும் பரவாயில்ல, வாசனை இல்லாத எண்ணெயாக பார்த்துக்கோங்க. இது சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன் நான். அதோட காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கும் இல்லையா, ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பால் எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு ஆஃப் கப் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த கப்போ கிண்ணமோ அதே அளவுகளை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இது வந்து இரநூத்தம்பது எம்எல் கப்பில் நான் செய்கிறேன். ஸோ இப்போ என்ன செய்யலாம்னா, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வந்து பால், எண்ணெய், சீனி பொடி இது எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து கலந்துட்டு இப்போ ஓரமாக இதை எடுத்து வச்சிடலாம். லிக்விட் இன்க்ரீடியன்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸ்க்கு வந்து முக்கால் கப்பு வந்து கோதுமை மாவு வீட் ஃப்ளார் எடுத்துக்கிட்டேன். அதோட நான் இன்னைக்கு கஸ்டர்ட் கேக் தானே செய்ய போகிறோன்னு சொன்னேன். அதோட கஸ்டர்ட் பவுடர் வந்து பைனாப்பிள் ஃப்ளேவர் எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வெண்ணிலா ஃப்ளேவர் எந்த ஃப்ளேவராக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கஸ்டர்ட் பவுடர் ஒரு ஆஃப் கப் எடுத்துக்கோங்க. ஒரு முக்கால் கப்பு கோதுமை மாவுக்கு ஆஃப் கப் கஸ்டர்ட் பவுடர், அதோட வந்து ஹாஃப் டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் எடுத்துக்கலாம். அதோட ஒன் பை ஃபோர்த் டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா. எந்த ஒரு ஸ்வீட்டுக்குமே ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டால் தான் டேஸ்டியாக இருக்கும். ஸோ ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் எடுத்தாச்சு. இப்போ வந்து என்ன செய்யலாம்னா, ஒரு ஸ்பூன் வச்சு இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இதெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா லிக்விட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே, அதை எடுத்துக்கலாம் அந்த பவுலை. அந்த பவுலில் வந்து இப்போ என்ன செய்யலான்னா, இதை ஜலிச்சுக்கலாம் அந்த மாவை, கேக் மிக்சர் மாவை. நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை போட்டு ஜலிச்சுக்கிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இது மாதிரி நம்ம ஜலிச்சு செய்ய ஒன்று கேக்கு வந்து நல்லா சாஃப்டாகவும் ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஜலிச்சுக்கிறோம் மாவை எப்போவுமே.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிள் இருக்கும், அந்த நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நம்ம வீடியோ போடவுன்னா உடனே உடனே வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இதெல்லாம் மாவு போட்டாச்சா? இப்போ வந்து விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கரலாம். மறுபடியும் ஒரே டைரெக்ஷனில் கொஞ்சம் ஸ்லோவாகவே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இன்றைக்கி நான் வெண்ணிலா ஃப்ளேவரை சாரி பைனாப்பிள் ஃப்ளேவரில் தானே இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ஸோ பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்தா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு கால் மூடி பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வெண்ணிலா ஃப்ளேவராக இருந்துச்சுனாலும் ஊற்றிக்கிறலாம். அதோட வந்து இட்லி தட்டில் தான் இன்றைக்கி இந்த cake செய்ய போகிறோம் இல்லையா? ஸோ இட்லி தட்டை வந்து நல்லா க்ரீஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு ஆயில் வச்சு க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சோண்டு மாவை வந்து டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ that நம்மளுக்கு cake ஒட்டாமல் வரணும். இப்போ அதிகமாக இருக்கிற மாவுங்களெல்லாம் எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து எல்லா குழிகள்லேயும் ஊற்றிக்கலாம். எப்போவும் நம்ம இட்லிக்கு எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது யார் பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இது வரைக்கும் நான் கேக்கே செஞ்சதில்லைன்னு சொல்கிறவங்க கூட ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். உங்கள் வீட்டில் வந்து டூட்டி ஃப்ரூட்டி இருந்துச்சுன்னா அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி பாதாம் வச்சுக்கிட்டேன். இல்லாட்டிக்கு முந்திரி, திராட்சை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இருக்கட்டும். அதோட வந்து ஒரு ரிங் ஸ்டாண்ட் போட்டு ஒரு பேன் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். அதோட ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சுட்டு இதை கொண்டுட்டு போய் அப்படியே வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூடி போட்டு ஒரு மிதமான சூடில் வந்து இருபது நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா சுவையான சாஃப்டான கஸ்டர்ட் கேக் ரெடி ஆயிரும். ஒரு டூத் பிக் வச்சு நல்லா பிக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா ஒட்டாமல் வந்துடும். இருபது நிமிஷம் கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. நான் லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு செஞ்சேன். இப்போ நல்லா வந்து ஆறிட்ட பின்னாடி நல்லா வந்து ஒரு கத்தியை வச்சு இது மாதிரி நல்லா சைடெலாம் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆறட்டும். இப்போ கத்தியை வச்சு எடுத்துகிட்டு எடுத்தோம்னா சூப்பரான சாஃப்டான cake நம்மளுக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா ஒட்டாமையே நல்லா வந்துடும். நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.